Taste Daily. Taste the Daily.
சிதம்பரத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் பெயரில் போலி சான்றிதழ் தயாரித்த கும்பல் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணதாசன். வணக்கம் கண்ணதாசன், இந்த பரபரப்பு சம்பவத்தினுடைய பின்னணி என்ன? தமிழ்நாட்டில் குறிப்பாக எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் பெயரில் போலி சான்றிதழ் தயாரிக்கப்பட்டிருக்கு? அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் கிடைச்சிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். அதாவது சிதம்பரம் அருகே கோலாம்பூண்டி கிராம பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கல்லு பள்ளி கல்லூரி மாணவர்கள் சான்றிதழ்கள் வந்து சிதறி கிடந்துள்ளது. இதனை பார்த்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் ஒருவர் சிதம்பரம் நகர காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அங்கிருந்து கிடந்த எண்பதுக்கும் மேற்பட்ட சான்றிதழ்களை பறிமுதல் செய்து அத்து அத்துடன் கிடந்த ஒரு ரசீதையும் கைப்பற்றினர். அப்போது ரசீது யார் யார் பெயரில் உள்ளது என பார்த்தபோது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பணிபுரியும் சங்கர் தீட்சிதர் என்பது தெரிய வந்தது. அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்த போது அவருடன் நாகப்பன் என்பவருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் போலீசார் இரவு முழுவதும் கிடுக்குப்பிடி விசாரணை செய்ததில் மேலும் ஒருவருக்கு போலீஸ் சான்றிதழ் தயாரிப்பில் சம்பந்தம் உள்ளதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை செய்ததில் இந்தியாவில் உள்ள கேரளா கேரளா பல்கலைக்கழகம், கர்நாடகா பல்கலைக்கழகம், தமிழகத்தில் உள்ள முக்கியமான பல்கலைக்கழகமான பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழக சான்றிதழ்கள் மற்றும் பள்ளிகளுக்கான போலீஸ் சான்றிதழ்கள் என இதுவரைக்கும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மாணவர்களுக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களிடம் இரண்டு கம்ப்யூட்டர்கள், லேப்டாப், போலீஸ் சான்றிதழ்களை பிரிண்ட் அவுட் செய்ய எடுப்பதற்காக பிரிண்டர், அவர்கள் பயன்படுத்திய செல்போன் உள்ளிட்டவைகள் போலீசார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் சான்றிதழ்கள் தயாரித்து ரெடி செய்து வைத்துள்ளதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து போலீஸ் சான்றிதழ்கள் தயாரித்து மாணவர்களுக்கு விற்பனை செய்ததில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மாணவர்களின் வாழ்க்கையில் போலீஸ் சான்றிதழ் மூலம் விளையா விளையாடி வந்த மிகப்பெரிய மாஃபியா கும்பல் தற்போது சிதம்பரத்தில் சிக்கியுள்ளது. இது இதில் முக்கிய புள்ளிகள் உடந்தையாக இருக்கலாம் எனவும் போலீசார் தற்போது தகவலை தெரியப்படுத்தியுள்ளனர். இது குறித்து இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிதம்பரம் பகுதியில் போலீஸ் சான்றிதழ்கள் அச்சடிக்கப்பட்டு மாணவர்களுக்கு விநியோகம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக ஒன்றாக இதுதான் பார்க்க வேண்டிய சம்பவமாக கூறப்படுகிறது. மேலும் போலீசார் முழு விசாரணை பிறகே அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளனர். போலீஸ் சான்றிதழ் தயாரித்த தீட்சிதர் உட்பட இருவர் கைது செய்து விசாரணை செய்து வரும் சம்பவம் சிதம்பரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி கண்ணதாசன் உங்களுடைய தகவல்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.